لاوه الفعل غلب.
واختير نصب قبل فعل ذي طلب وبعد ما إيلاؤه الفعل غلب.
وبعد عاطف بلا فصل على معمول فعل مستقر أولا.
وبعد عاطف بلا فصل على معمول فعل مستقر أولا.
وإن تلا المعطوف فعلا مخبرا به عن اسم فاتفا مخيرا.
وإن تلا المعطوف فعلا مخبرا به عن اسم فاعطفا مخيرا.
والرفع في غير الذي مر رجح فما أبيح الودع ما لم يبح.
والرفع في غير الذي مر رجح فما أبيح فعل ودع ما لم يبح.
அப்போ நசபு செய்வது வாஜிபுங்கிறத ஓதிட்டோம்.
ஆமாம்.
முந்தின இஸ்முக்கு ரஃபு செய்யறது வாஜிபுங்கிறது என்ன செஞ்சிட்டான்?
ஓதிட்டோம்.
ஓதிட்டோம். ஆ? நசபு செய்யறது வாஜிபு.
ரஃபா செய்யறது.
எதை பத்தி ஓத போறோம்?
நசபு செய்யறது ஏற்றம்.
கிஸ்மு சாலிசு, மூணாவது பங்கு. அது அரஃப்தஹு அவ்வலல் பாப், இந்த பாடத்தினுடைய ஆரம்பத்திலே நீ விளங்கிட்ட. என்ன மூணாவது பாடம் என்னது? நசபு செய்யறது ஏற்றம். நீ ஆரம்பத்திலே விளங்கிட்டது நம்ம சொல்லியாச்சு, ஒட்டுமொத்தமா சொல்லிட்டோம் நம்ம. வல் கிஸ்மு சாலிசு, மூணாவது பங்கு. அது அரஃப்தஹு, அந்த மூணாவது பங்கை நீ விளங்கி விட்டாய். அவ்வலல் பாப், இந்த பாபினுடைய ஆரம்பத்திலே என்ன செஞ்சிட்டாய் நீ? அதை நீ விளங்கிட்டாய். அதான் அதுக்கு நசபு செய்யறது வாஜிப், நசபு செய்யறது ஏற்றம். மூணாவது பாடம் என்னது?
நசபு செய்வது ஏற்றம்.
அந்த நசபு செய்யறது ஏற்றங்கிறதுக்கு மூணு வகையான காரணம் இருக்கான். எத்தனை காரணம் இருக்கு?
மூணு வகையான காரணம்.
மூணு வகையான காரணம் இருக்கு. முதல் என்னன்னா, தலபினுடைய ஃபேலுக்கு முன்னால அந்த இஸ்மு நிகழ்ந்திருக்கும். எந்த ஃபேலுக்கு முன்னால?
தலபினுடைய ஃபேலுக்கு முன்னால்.
தலபுடைய ஃபேல்னா தெரியுதா உனக்கு? அம்ரு, நஹி, இஸ்திபுஹாம், இதுக்கெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க?
தலபுடைய
தலபு, துவா அப்படிதான் கேட்டேன். இதுக்கெல்லாம் என்ன செய்வாங்க?
தலபு.
இஸ்திபுஹாமும் தலபு தான். அவன் வந்துட்டானப்பா, ஆனா என்ன அர்த்தம்? வந்துட்டானான்னு ஒரு கேள்வி கொண்ட தலபு செய்யறோம்னு அர்த்தம். ஆ? துவாவும் தலபு தான். அப்ப துவாவுடைய ஃபேலுக்கு முன்னாலோ, அம்ரு ஃபேலுக்கு முன்னாலோ, நஹி ஃபேலுக்கு முன்னாலோ ஒரு இஸ்மு நிகழ்ந்துச்சுன்னா அதுக்கு என்ன செய்யறதுதான் வேண்டாம்? நசபு செய்யறதுதான். ஒன்னாச்சா? ரெண்டாவது, அந்த முந்தின இஸ்மு விழுந்தப்பா ஒரு வார்த்தைக்கு பின்னால் நிகழும். அதுக்கு பிறகு இஸ்மு வரும், ஃபேலு வேணா ஃபேலு வர்றது அதிகம்.
ஒரு வார்த்தைக்கு பின்னால் அந்த முந்தின இஸ்மு நிகழும். அந்த வார்த்தைக்கு பேர் ஃபேலும் நிகழும், இஸ்மும் நிகழும். ஆனா ஃபேல் மிகிறது என்ன செய்ய?
மிகுதம்.
ஆமா, ஃபேல் நிகழ்றது தான் அதிகம்னு இருந்தா அப்பவும் அந்த இஸ்முக்கு என்ன செய்யறது ஏற்றம்?
ஏற்றம்.
நசபு செய்யறது ஏற்றம்.
நசப் சேர்.
விளங்கிருச்சா?
ஆ.
விளங்கிச்சப்பா?
ஆ.
மூணாவது விளங்குதப்பா? அது எதை விட்டு பராக்காக்கப்பட்டிருக்கிறதோ அந்த இஸ்மு ஒரு அத்துப்புக்கு பின்னால் நிகழும். ஒரு அத்துப்புடைய எழுத்துக்கு
பின்னால நிகழும்.
பின்னால் நிகழும். எப்படிப்பட்ட அத்துப்பு? அதுக்கு முன்னால் உள்ளது ஜும்லா ஃபேலியாவா இருக்கும். ஒரு அத்துப்புடைய எழுத்துக்கு பின்னால் அந்த இஸ்மு நிகழும். அந்த அத்துப்புடைய எழுத்துக்கு முன்னால் என்ன இருக்கும்?
ஜும்லா ஃபிஅலியா.
ஜும்லா ஃபிஅலியா.
ஜும்லா ஃபேலியா இருக்கும், இஸ்மியா இருக்காது. எது இருக்கும்?
ஃபிஅலியா.
ஜும்லா ஃபேலியா இருக்கும். அந்த அத்துப்புடைய எழுத்துக்கு வந்து இஸ்முக்கு மத்தியில எந்த ஒரு ஃபஸ்லும் இருக்காது, பிரிவினையும் இருக்காது. அந்த முந்தின இஸ்மு ஒரு அத்துப்புடைய எழுத்துக்கு பின்னால் நிகழும். அந்த அத்துப்படி எழுத்துக்கு முன்னால் உள்ளது ஜும்லா ஃபேலியாவா இருக்கும்.
ஃபிஅலியா.
அந்த அத்துப்படி எழுத்துக்கும் இந்த இஸ்முக்கும் மத்தியில எந்த ஒரு ஃபசலும் பிரிவினையும் இருக்காது.
இஸ்முக்கு நடுவில் எந்த
இதான் கேட்டேன். அந்த அத்துக்கு முன்னால் உள்ள எழுத்து ஜும்லா ஃபேலியாவா இருக்கும். அந்த நேரத்தில் நசபு செய்யறது ஏற்றம். செய்தி விளங்கிருச்சீங்கல்ல?
ஆமா.
ஆ.
அது அரப்தோ அதை நீ விளங்கிட்டாய். அவ்வலல் பாபினுடைய ஆரம்பத்தில் விளங்கிட்டாய். வலகு அதற்கு அந்த மூணாவது பங்குக்கு இருக்கிறது சலாசத்து அஸ்பாபின். எத்தனை காரணங்கள்?
மூன்று காரணங்கள்.
வலவு சலாத்து அஸ்பாபின் மூணு காரணங்கள் இருக்கிறது. அதுவா அதில் முந்தினது மா ஒன்றாயிருக்கும். இதா வக்கஅ பஅதல் இஸ்மி சாபிகி, அந்த முந்தின இஸ்முக்கு பின்னால் நிகழுமேயானால் ஃபெஅலுன் தாலுன் அலா தலபி, தலபின் மீது அறிவிக்கின்ற பேரு அந்த முந்தின இஸ்முக்கு பின்னால் நிகழுமேயானாலா இருக்கும். முந்தின இஸ்முக்கு பின்னால் எது நிகழ்ந்திருக்கும்? தலபுடைய பேர் நிகழ்ந்திருக்கும். ஏடா விளங்குதப்பா? நசபு செய்து ஏற்றங்கிறதுக்கு மூணு காரணம்.
ஆ.
அதுல முந்தின காரணமா இதா வக்கா பாகல் இஸ்மி சாபிகி, முந்தின இஸ்முக்கு பின்னால் ஃபெஅலுன் தாலுன் அலா தலபி, தலபின் மீது அறிவிக்கின்ற பேரு அந்த முந்தின இஸ்முக்கு பின்னால் நிகழ்மையானாலா இருக்கும். முந்தின இஸ்முக்கு பின்னால் எது நிகழும்? தலபுடைய பேர். அம்ருக்கல் அம்ரி அம்ரை போல, நெய்யி நெய்யி போல, துவாயி துவாயி போல, இஸ்மாமை போல சொல்லிக்கிட வேண்டாம். இதெல்லாம் தலபு தான் தேடுறதுப்பா. எல்லா என்னை கிருபை செய்ய அல்லா, அவனுக்கு ரஹமத்து செய்ய அல்லா, அல்லா என்னை பிடிச்சிடாத அல்லா. விளங்குதா? நம்ம நெய் இப்படி செய்யாத, லா தூரி படிக்காத அப்படின்னு பேர் இருக்குது இஸ்முக்கு பின்னால், அல்லது அம்ரு பேர் இருக்கு. இந்த மாதிரி தலபுடைய பேரு அந்த முந்தின இஸ்முக்கு பின்னால் இருந்தால் முந்தின இஸ்முக்கு நசபு செய்யறது ஏற்றம், வாஜிப் இல்லை.
ஏற்றம்.
எத்தனைப்பா?
அப்போ முதல் காரணமா இதா வக்கா பாதல் இஸ்மி சாபிக்கு முந்தின இஸ்முக்கு பின்னால் ஃபேலுன் தாலுன் தலபின் தலபின் மீது அறிவிக்கின்ற ஃபேல் எழுவதா இருக்கும், நிகழ்மையானாலா இருக்கும். கல் அம்ரி தலபுடைய வெள்ளை தான் அம்ரு பேலை போல, நெய் பேலை போல, துவா பேலை போல. விளங்குதா? உள்ள உதாரணம் உள்ள சொல்லுவாங்க. வசானி ரெண்டாவது மா ஒன்றாயிருக்கும். இதா வக்கால் இஸ்மு அந்த முந்தின இஸ்மு பாத அதாத்தின் ஒரு எழுத்துக்கு பின்னால் நிகழ்மையானாலா இருக்கும். எகிலிபு ஐ எலியகா அந்த எழுத்தை அடுத்து அல் ஃபேலு ஃபேல் வருவது மிகுதமாகுமே. அந்த எழுத்தை அடுத்து மிகுதமாகுமே.
ஃபிஅல் வருவது மிகுதமாகுமே.
அப்படிப்பட்ட எழுத்துக்கு பின்னால் முந்தின இஸ்மு நிகழ்மையானாலா இருக்கும். பிரதர் கேட்டேன். வசாலிசு மூணாவது மா ஒன்றோ இருக்கும். இதா வக்கல் இஸ்முல் முஸ்தகல் அன்ஹு எதை விட்டு பராக்காக்கப்பட்டிருக்கிறதோ அந்த இஸ்மு பஅத ஆதிஃபின் ஒரு அத்துமுடைய எழுத்துக்கு பின்னால் நிகழ்மதையானாலா இருக்கும். ஒரு அத்துமுடைய எழுத்துக்கு நிகழ்மையானாலா இருக்கும்.
பின்னால் நிகழும் போது
தகத்தமத்துஹு அந்த அத்துமுடைய எழுத்து விழுந்த எழுத்தை முந்தி இருக்கும் ஜும்லத்துல் ஃபேலியத்துன் ஜும்ல ஃபேலியா முந்தி இருக்குமே, அப்படிப்பட்ட அத்துமுடைய எழுத்துக்கு பின்னால் அந்த பராக்காக்கப்படக்கூடிய இஸ்மு நிகழ்வதா இருக்கும்.
முந்தி
அத்துமுடைய எழுத்துக்கு பின்னால் என்ன செய்யணும் எழுந்திருக்கும். கேட்டேன். அந்த அத்துமுடைய எழுத்துக்கு முன்னால என்ன இருக்கும்? ஜும்லா ஃபேலியா இருக்கும்.
ஜும்லா ஃபிஅலியா இருக்கும்.
உங்களுக்கு சொல்ல மாட்டேங்க, எங்கே கவனிக்கிறீங்க? வசாலிசு மூணாவது மா இதா வக்கால் இஸ்முல் முஸ்தகல் அன்ஹு எதை விட்டும் பராக்காக்கப்பட்டிருக்கிறதோ அந்த இஸ்மு பஅத ஆதிஃபின் ஒரு அத்துமுடைய எழுத்துக்கு பின்னால் நிகழ்மையானால் இருக்கும். தகத்துமத்துஹு இந்த அத்துமுடைய எழுத்தை முந்திருக்கும் ஜும்லத்துன் ஃபேலியத்துன் ஜும்லே ஃபேலியா முந்திருக்குமே, அப்படிப்பட்ட அத்துமுடைய எழுத்துக்கு பின்னால் அந்த பராக்காக்கப்படக்கூடிய இஸ்மு நிகழ்வதாக இருக்கும்.
பராக்காக்கப்பட்ட
வலம் யுஃப்சல் பைனல் ஆதிஃபி வல் இஸ்மி அந்த அத்துமுடைய எழுத்துக்கும் அந்த இஸ்முக்கும் மத்தியிலே பிரிக்கப்படாத நிலைமையிலே. விளங்குதப்பா? அந்த அத்துமுடைய எழுத்துக்கும் அந்த இஸ்முக்கு மத்தியிலே எந்த பிரிவினையும் இருக்காது. அத்துமுடைய எழுத்துக்கு பிறகு அந்த முஸ்தகலனான இஸ்மு தான் என்ன செய்யும் இருக்கும், பராக்காக்கப்படக்கூடிய இஸ்மு தான் இருக்கும்.
இருக்கும்.
ரைட்டா? வலம் யுஃப்சல் பைனல் ஆதிஃபி வல் இஸ்மி அந்த முஸ்தகலனுடைய இஸ்முக்கும் முஸ்தகலனான இஸ்முக்கும் இந்த அத்துமுடைய எழுத்துக்கு மத்தியிலே பிரிக்கப்படாத நிலைமையிலே ஜும்லா ஃபேலியா அந்த அத்துமுடைய எழுத்தை முந்திருக்குமே, அப்படிப்பட்ட அத்துமுடைய எழுத்துக்கு பின்னால் பராக்காக்கப்படக்கூடிய இஸ்மு நிகழ்மையானாலா இருக்கும். இதா ஆலியில் மானி இந்த மானாக்களின் பக்கமே அஷாரன் நாதிமு நாதிம ரஹ்மத்துல்லாஹி என்ன செஞ்சாங்க, சுட்டி காட்டிட்டார்கள்.
சுட்டி காட்டி
வக்தேர நசபுன் கபில ஃபஅலி தி தலப் தலபுடைய பேருக்கு முன்னால் நஸ்பை தேர்ந்தெடுக்கப்பட்டுருச்சு.
மாறி.
ஓதுனதை அமல் செய்யணும். வக்தேர வக்தூர வக்தீர இருக்குல்ல,
ஆமா.
அதை கொண்டு வரணுங்க.
மஜ்ஹூல்.
வக்தேர வக்தூர வக்தீர.
வக்தூர வக்தீர.
தலபுடைய ஃபேலுக்கு முன்னால் நஸ்பை தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டது. வபஅத மா ஒன்றுக்கு பின்னாலும் நஸ்பை தேர்ந்தெடுக்கப்பட்டுருச்சு. எது? ஈலாவுகு அந்த ஒன்றுக்கு பின்னால் அடுத்து கொண்டு வருவது ஃபேலை, ஃபேலை அடுத்து கொண்டு வருவது கலபை மீந்துடுச்சு. அப்படிப்பட்ட ஒரு வார்த்தைக்கு பின்னாலும் நஸ்பை தேர்ந்தெடுக்கப்பட்டுருச்சு. ரைட்டா? அர்த்தம் வைக்கிற ரைட் தானே? எப்படி? பஅத மா ஒரு வார்த்தைக்கு பின்னாலும் நஸ்பை தேர்ந்தெடுக்கப்பட்டுருச்சு. ஈலாவுகுல் ஃபேல அந்த வார்த்தைக்கு அடுத்து கொண்டு வருவது அல் கலம்னா ஃபேலை அடுத்து கொண்டு வருவது கலபை மீந்து விட்டதே. ரைட்டுப்பா? ஈலான்னா அடுத்து கொண்டு வருவதுன்னு அர்த்தம். விளஞ்சா? பஅத மா ஒரு எழுத்துக்கு பின்னாலும் நஸ்பை தேர்ந்தெடுக்கப்பட்டுருச்சு. ஈலாவு அந்த வார்த்தைக்கு அடுத்து அல் ஃபேல ஃபேலை கொண்டு வருவது கலப மீதமாகி விட்டதே. புரியுதாப்பா? இந்த வார்த்தைக்கு பின்னால் ஃபேலை கொண்டு வருவது மீதமாகிவிட்டதே.
ஃபஅலை கொண்டு வருவது கலப மீதமாகிவிட்டது.
அப்படிப்பட்ட ஒரு வார்த்தைக்கு பின்னால் நஸ்பை தேர்ந்தெடுக்கப்பட்டுருச்சு. இப்போ பஅத ஆதிஃபின் அத்துஃபுடைய எழுத்துக்கு பின்னால் நஸ்பை தேர்ந்தெடுக்கப்பட்டுருச்சு. விலா ஃபஸ்லின் விலா எந்த பிரிவினையும் இல்லாமல் அலா மாமூலி ஃபேலின் முஸ்தகிரி நம்பலா ஆரம்பத்தில் தெரிபட்டிருக்கின்ற ஃபேலினுடைய மாமூலின் மீது ஏ முன்னாலே தரிபட்டிருக்கின்ற ஃபேலினுடைய மாமூலின் மீது எந்த பிரிவினையும் இல்லாமல் அத்துவு செய்யப்பட்டதற்கு பின்னாலும் நஸ்பை தேர்ந்தெடுக்கப்பட்டுருச்சு.
ஃபஸ்லின் ஆரம்பத்தில் ஒரு பிரிவுமின்றி
கேட்டனே?
ஆமா.
அடுத்த கேட்டா வருதா?
ஆ.
ஆதிபின் ஒரு அத்துப்படை எழுத்துக்கு பின்னாலும் பிலா ஃபசில் எந்த பிரிவினையும் இல்லாமல் ஒரு அத்துப்படை எழுத்துக்கு பின்னாலும் அலா மஅமூலி பேரி முஸ்தகிரி நம்பலா ஆரம்பமாக தரிபட்டிருக்கின்ற பேரினுடைய மாமூலின் மீது அத்துப்பு செய்யப்பட்டதற்கு பின்னாலும் பிலா ஃபசிலின் எந்த ஃபசிலும் இல்லாமல் அத்துப்பு செய்யப்பட்டதற்கு பின்னாலும் நஸ்பை என்ன செய்யப்பட்டுருச்சு? தேர்ந்தெடுக்கப்பட்டுருச்சு. கிளீனா வந்துருச்சா அர்த்தம்?
ஆ.
மூணாவது பங்கு மா ஒன்றா இருக்கும். உக்தீர ஃபீஹி அதிலே தேர்ந்தெடுக்கப்பட்டுருச்சு. நசபுன் நசபை தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டதே அந்த ஒன்றாயிருக்கும். வதக்கர லிதாலிக்க நசபை தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு முஸன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க சலாசத் அஸ்பாபின் எத்தனை காரணங்களை?
மூன்று காரணங்கள்.
மூணு காரணங்களை பறைகிறார்கள். தக்கர லிதாலிக்க நசபை தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு முஸன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க சலாசத் அஸ்பாபின் எத்தனை காரணங்களா?
அல்ல ஒரு முந்தினது ஐயக்குல் இஸ்மு சாபிக்கு அந்த முந்தின இஸ்மு கபல ஃபேலி ரீ தலபின் தலபுடைய ஃபேலுக்கு முன்னால் அந்த முந்தின இஸ்மு என்ன செய்வதா இருக்கும்? ஆகுவதா இருக்கும். அல்ல ஒரு முந்தினது ஐயக்குல் இஸ்மு சாபிக்கு முந்தின இஸ்மு கபல ஃபேலி ரீ தலபின் தலபுடைய ஃபேலுக்கு முன்னால் ஆகுவதா இருக்கும். தலபுடைய ஃபேல் என்ன? கலம்பரி அம்ரை போல, நையை நையை போல, துவாயி துவாவை போல. ரைட்டா? அம்ரை போல, நையை போல, துவாவை போல தலபுடைய ஃபேலுக்கு முன்னால் முந்தின இஸ்மு ஆகுவதா இருக்கும். தலபுடைய ஃபேலுக்கு முன்னால்
ஆவதாக.
அதுக்கு உதாரணம் ஜெய்தன் யுதுரிபுஹு. ஜெய்தன் ஜெய்தன் யுதுரிபுஹு பார்த்தீங்களாங்க?
يضرب.
ஜெய்தன் யுதுரிபுஹு. இப்போ யுதுரிபு என்பது தலபுடைய ஃபேலு. இந்த தலபுடைய ஃபேலுக்கு முன்னால் எதிர் எழுந்திருக்கே? ஜெய்தன்கிறது எழுந்திருக்கு. ரைட்டா?
ஆ.
தலபுடைய ஃபேலுக்கு முன்னால் எதிர் எழுந்திருக்கே?
زيدا
ஜெய்தன்கிறது.
இப்போ ஜெய்தன் தான் படிக்கிறது. ஜெய்தனும் படிக்கலாம். ஜெய்தன் எதிரி குடி குடி போயிடாது. ஆனாலும் ஏற்ற என்னதான் ஜெய்தன் தான்.
ஜெய்தன்.
ஜெய்தன் முப்ததா படிச்சிடலாம். ஜெய்தாயிரம் இதிரி போன நீ அடி, ஜும்லா சேர்ந்து கபர்ன்றணும். ஜெய்தன் இதிரி புகுனா அது இஸ்திகாலுடைய பாடம்ன்றணும்.
زيدين
ஜெய்தை எதிரி போன நீ அடி. அப்ப எதிரிப்பு சொல்றது என் போன்ற எதிரி முன்னால என்ன செஞ்சிருக்கேன் போயிருக்கு. எதிரிப்பு ஜெய்தன் எதிரி புகுன்றோம். ரைட்டா? தலைமுடைய பேருக்கு முன்னால் நசபு சேர்த்து எடுக்கப்படும். இந்த அம்ரு பேர்லாம் தலைமுடைய பேர் விளங்குதா? ஜெய்தன் லா ததிரிப்பு, ஜெய்தனி அடிக்காதே. ஜெய்தை என்ன செய்யாத?
நீ அடிக்காதே.
ஜெய்தன் லா ததிரிப்பு, ஜெய்தனி அடிக்காதே. ஜெய்தை
நீ அடிக்காதே.
இப்ப லா ததிரிப்புங்கிறது என்னது? தலைமுடைய பேர் தானே. நீ அடிக்கக்கூடாது, நீ அடிக்காமல் இருப்பது உடனே தேடுறேன்னு அர்த்தம்பா. இல்ல மேல அடிக்கிறது தேடுறேன்னு அர்த்தம் தலைப்பு. நீ அடிக்காமல் இருப்பதை ஒன்று நான் தேடுறேன், அடிக்காத அவனை.
அடிக்காம இருக்கிறது.
சில உன்னை அடிக்கக்கூடாது அப்படிதானே? சில உடம்பு இல்லாமல் இருப்பான், அடிச்சா நீட்டி நிமிந்துருவான். சொல்லி விடுவாங்கல்லப்பா.
ஆமா.
இப்ப ஜெய்தன் ரஹிமஹுல்லா, ஜெய்துக்கு அல்லாஹ் ரஹமத்து செய்வானாக.
ஆமீன்.
ஆமா.
ஜெய்தன் ரஹிமஹுல்லான்னு என்ன அர்த்தம்?
ஜெயிதுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக.
ஜெயிதுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக.
ஜெய்துக்கு அல்லாஹ் ரஹமத் செய்வானாக. இது என்னது? இது
துஆ.
துஆ.
ஆமா, அதுவும் தலப்புடைய பேர் தான். ஜெய்துக்கு அல்லாஹ் ரஹமத் செய்வானாக தலவு தானே. அலடனை உத்தரவா போடுற என்ன இருக்கு தேடுறது.
தேடுறோம்.
ஜெய்தன் ரஹிமஹுல்லா, ஜெய்துக்கு அல்லாஹ் ரஹமத் செய்வானாக. இப்போ இந்த மூணுலையும் ஜெய்துன்னு வருது இல்லப்பா. யஜூசு ரஃபு ஜெயித், ஜெய்துக்கு ரஃபு செய்வதும் கூடும், நசபுவதற்கு நசபு செய்வதும் கூடும். ஆனால் அவள் முக்தாருல் நசபு தேர்ந்தெடுக்கப்பட்டது என்னவா இருக்குங்க?
நசபா இருக்கும்.
புரிஞ்சு போச்சுப்பா? அப்ப தலபுடைய பேருக்கு முன்னால் நசபு சேர்ந்து ஏற்படும். சபபு சாணி இரண்டாவது காரணம் ஐயக்கால் இஸ்மு சாபிக்கு, அந்த முந்தின இஸ்மு பஅத மா பஅத அதாத்தின் ஒரு எழுத்துக்கு பின்னால் நிகழ்வதா இருக்கும். ஒரு எழுத்துக்கு பின்னால் இப்படி அர்த்தம் வைங்களா?
நிகழ்வதாக இருக்கும்.
ஈலாவுஹு அந்த எழுத்துக்கு அடுத்து அல் ஃபேலை கொண்டு வருவது கலப மிகுந்து விட்டதே. அந்த வார்த்தையை அடுத்து இஸ்மு வரும், வேலை வரும். ஆனா ஃபேலை கொண்டு வருவதுதான் மிகுதம்.
மிகுதா.
விளங்குதா? அப்படிப்பட்ட எழுத்துக்கு பின்னால் நசபு சேர்ந்து ஏற்றணும்.
கேட்டப்பா?
ஆ.
சபபு சானி ரெண்டாவது காரணம் ஐய கல் இஸ்மு சாபிக்கு முந்தின இஸ்மு பாதமா பாத அதாத்தி அதாத்தின் தானே ஒரு எழுத்துக்கு பின்னால் நிகழ்வதா இருக்கும்.
ஆமா, அதாத்தி.
ஈலாவுக்கு அதற்கு அடுத்து அல் ஃபேல ஃபேலை கொண்டு வருவது கலப மீந்து விட்டதே அப்படிப்பட்ட ஒரு எழுத்துக்கு முன்னால் நிகழ்வதா இருக்கும். எடுத்துங்க, இஸ்மு வரும் வேலும் வரும், ஆனா இஸ்மை வேலை கொண்டு வருவது அதிகம்.
வேலை கொண்டு வர்றது அதிகம்.
அலிதாரிக்க இதற்கு உண்டு அம்சத்திற்கு நிறைய உதாரணங்கள் உண்டு. இதுக்கு உதாரணம் என்ன செய்யலாம்? நிறைய எக்கச்சக்கமா சொல்லலாம்.
நிறைய இருக்கு.
மினுவா அந்த அதிகமான உதாரணங்கள் உள்ளதா இருக்கும். அம்சத்துல் இஸ்துபாமி, இஸ்துபாமுடைய அம்சா அந்த அதிகமான உதாரணங்கள் உள்ளதா இருக்கும். இஸ்துமாவுடைய அம்சாவுக்கு பிறகு இஸ்மு வரும் வேலும் வரும். ஆனா ஃபேல் வர்றதுதான் என்ன இருக்குது அதிகம்.
ஏற்றம் மிக.
அதுதான் அவன் பஷரம் மின்னா வாஹிதன் நத்தபியூ, எங்கள் இருந்தோன மனிதரையா நாங்கள் துயிர்வோம்.
ஆ.
பஷரம் மின்னா வாஹிதன்,
தபிஉஹு.
எங்களில் இருந்தோன ஒரு மனிதரையா நாங்கள் இத்திபா செய்வோம் துயிர்வோம். இப்போ இஸ்துபாமுடைய எழுத்துக்கு பிறகு பஷரன் வந்திருக்கு, விளங்குங்களங்க.
ஆமா.
இஸ்துபாமுடைய அம்சாவுக்கு பிறகு இஸ்மு வரும் வேலு வரும்.
ஆமா.
ஆனால் எது வர்றதுதான் அதிகம்? வேல் வர்றது.
ஃபஅல் வர்றதுதான் அதிகம்.
அப்ப எப்படி இருக்குங்க?
வர்றது அதிகம்.
பஷரம் மின்னா வாஹிதன் நத்தபியுனா
நத்தபிஉ.
நத்தபியு பஷரம் மின்னா வாஹிதன் நத்தபியுன்னு இருக்கும்.
ஆமா.
அப்படிதானங்க?
நத்தபிஉ பஷரம் மின்னா வா.
அனத்தபியு ஆமா, அனத்தபியு பஷரம் மின்னா வாஹிதன் நத்தபியுன்னு இருக்கும். அப்ப இந்த அம்சாவுக்கு ஒரு பேர் வர்றது அதிகம். ஏ பஷரன்னு சொல்றது எப்படின்னு சொல்லலாம், அபஷருன் அப்படின்னு சொல்லலாம். குர்ஆன் ஆயத்து அதுல தப்சீர்ல போய் பார்த்தா போட்டிருப்பாங்க இதை ரெண்டு படிக்கலான்ட்டு.
ஆ.
அபஷரும் மின்னா வாஹிதும், எங்களுக்கு மனிதராகிறவர் அவரையான தபியோரை நாங்கள் துயிர்வோம் அனு முப்ததாவாக ஆக்கி சொல்லலாம். இப்படி சொல்லலாம், ஆக்கி சொல்லலாம்.
முப்ததாவாக்கி சொல்லலாம்.
ஆனாலும் அதுக்கு பிறகு ஃபேல் வர்றதுன்னு அதிகம். இதே பஷருன்னு சொல்றது தான் ஏற்றம். அபஷருன்னு சொல்லிக்கலாம், பிரச்சனை இல்லை. கேட்டுக்கலங்க. ஆனா அதிகம் என்னதான் நசவு வச்சு படிக்கிறது தான் பலம். மின்னுவா அந்த பல உதாரணங்களில் உள்ளதா இருக்கும். அந்நபியு பி மா, மாவை கொண்டோ அவுலா லாவை கொண்டோ அவ் இன்னை கொண்டோ நபி செய்யப்பட்ட வார்த்தையா இருக்கும். எப்படி? மாவை கொண்டு லாவை கொண்டு இன்னை கொண்டு நபி செய்யப்பட்ட வார்த்தைக்கு பின்னால் அது நிகழும்.
மாவை கொண்டோ லாவை கொண்டோ இன்னை கொண்டோ நஃபி செய்யப்பட்ட ஆகிறது இருக்கிறது.
எழுத்தனப்பா பாரு.
ஆ. உதாரணம் நஹு
அதுதான் நஹவு மா ஸைதன்
ஜைதன் ரஅய்துஹு.
ரஅய்து.
ரைத்துஹு வலா ஸைதன் ரைத்தஹு இன் அம்ரன் அக்ரம்தஹுங்கிறதை போல. இல்லைங்களா? வந்துருச்சப்பா.
ஆ.
நபி செய்கிற மா இன் லா வந்துருச்சா எல்லாம்?
ஆமா சார்.
மா ஸைதன் ரைத்து, ஸைதன் நீ பார்க்கல. மா நபி அது இஸ்முலையும் வரும் வேலையும் வரும். ஆனா அது வெறும் வேல் வர்றது தான் அதிகம். அதே மா ஸைதன் படிக்கிறது. விளங்குதப்பா?
ஆ.
மா ரைத்த செய்தன் ரைத்தவுன்னு வரும், அப்படிதானப்பா?
ஆமாம் சார்.
மா ரைத்த செய்தன் ரைத்தவு, செய்தி நீ பார்க்கல. இந்த மாவுக்கு முன்னா ஃபேல் வர்றது தான் அதிகம். வலா செய்தன் ரைத்தவு, செய்த நீ காணல. வலா ரைத்த செய்தன் தான் வரும்.
ஆ.
லாவுக்கு பிறகு ஃபேல் தான் வரும் மீதமா. இன் அம்ரன் அக்ரம் தவு, அம்ரன் நீ கண்ணியப்படுத்தல. இன் அக்ரம்த அம்ரன் எப்படி இருக்கும் அசல்ல?
இன் அக்ரம்த அம்ரன் அக்ரம்.
அக்ரம் தவு. அப்போ இந்த இன்னுக்கு பிறகு நபி செய்கின்ற இன்னு இதற்கு பிறகு ஃபேல் தான் வரும் மீதமா. அவே இன் அம்ரன் அக்ரம் தவு, அம்ரன் நீ கண்ணியப்படுத்தலைங்கிறோம். கேட்டனப்பா?
ஆ.
விளங்குதா? இந்த லா இன்னு மா இதுக்கெல்லாம் பிறகு மீதமா எதுதான் வரும்?
ஃபேல் தான்.
ஃபேல் தான் வரும். மீன்கா இந்த பத உதாரணங்களில் உள்ளதா இருக்கும். ஐசு, ஐசுவும் பல உதாரணங்களில் உள்ளதா இருக்கும். ஐசு ஜும்லாவின் பக்கம் தான் இலாபம் செய்யப்படுங்க, இணைக்கப்படுங்க. அது மீதமா ஜும்லா ஃபேலியா வருமா ஐசு பிறகு? கேட்டுக்கலங்க.
ஆ.
மின்ஹா ஐசு, ஐசு இதுல கட்டு அதிகமான உதாரணங்களில் உள்ளதா இருக்கும். அப்போ ஐசு செய்தன் தல்காவு பக்ரிமு, செய்தை சந்திக்கும் போது அவனை நீ கண்ணியப்படுத்து. ஐது ஜெய்தன் தல்காவு, செய்தை சந்திக்கும் போது பக்ரிமு நீ கண்ணியப்படுத்த அவனை. எப்படி இருக்குங்க செல்ல? ஐது தல்கா செய்தன் தல்காஹு பக்ரிமூன்னு இருக்கும், அப்படித்தானப்பா?
ஆமாம் சார்.
ஐசு தல்கா செய்தன், ஜெய்தை நீ சந்திக்கும் போது, தல்காவு நீ சந்திக்கும் போது பக்ரிமு நீ கண்ணியப்படுத்து. ஐசுக்கு பிறகு ஜும்லா தான் வரும்.
ஜும்லா தான் வரும்.
அது ஜும்லா ஃபேலியா வர்றது அதிகம்.
ஃபேலியா வராது.
ஐதெல்லாம் ஜும்லாவின் பக்கம் லாபம் செய்யப்படும், இணைக்கப்படும், ஜும்லாவின் பக்கம் இணைக்கப்படும். இதெல்லாம் விளங்குதா?
ஆ.
குல்லு ஹாதி இவைகளெல்லாம் எஜூசு பீகா இவைகளிலே கூட ரஃபு கூட ஐந்து செய்தும் தல்காவு அக்ரிமுன்னு சொல்லலாம். விளங்குதா? குல்லு ஹாதி இவைகள் அனைத்தும் எஜூசு பீகா இவைகளிலே கூட ரஃபு நசபு, ரஃபு நசபு கூடும். ஆனாலும் அல் முக்தாரு தேர்ந்தெடுக்கப்பட்டது அந்நஸ்பு என்னவா இருக்குங்க?
நசபாக இருக்கும்.
நஸ்பா இருக்கும். சபபு சாலிசு மூணாவது காரணம் ஐயக்கூடல் இஸ்மு சாபிக்கும் முந்தின இஸ்மு மஅதூஃபன் அத்துப்பு செய்யப்பட்டதா ஆவதா இருக்கும். வஅத ஆதிபின் ஒரு அத்துப்படை எழுத்துக்கு பின்னால் அலா மஅமூலி.